தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, வைகாசி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம். ஒவ்வொரு மாதத்திலும் திரையோதசி திதியில இரண்டு பிரதோஷங்கள், வளர்பிறை பிரதோஷம், அதுக்கப்புறம் தேய்பிறை பிரதோஷம் வரும். இன்றைய தினம் சனிக்கிழமை தேய்பிறை பிரதோஷம் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். சனி பிரதோஷம் சர்வ பாப விமோசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வ பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் தான் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது. பிரதோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை பிடித்த அத்தனை தோஷங்களையும் நீக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். அதிலும் அந்த பிரதோஷ வேலை நாலரைலேருந்து ஆறு, அந்த ஒன்றரை மணி நேரங்கள் அப்படிங்கிற அந்த நேரத்தை யார் ஒருத்தவங்க அந்த சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வந்து வணங்கி வழிபாடு செய்கிறார்களோ, நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதிலும் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷங்களை காட்டிலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்னைக்கு நீங்க கோவிலுக்கு போனாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்தாலும் சரி, சிவபெருமானை அந்த ஒரு ஒன்றரை மணி நேரத்துல ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை உச்சரித்து நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் பெற்று நம்ம வந்து வாழ்க்கையில நிச்சயமாக முன்னேறலாங்க. இந்த சனி பிரதோஷத்துல நம்ம சிவபெருமானை வழிபடுவதால என்னென்ன புண்ணியங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை பிடித்த சர்வ பாவங்கள் விலகும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். தான தர்மங்கள், நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன தானம் கூட நமக்கு அளவற்ற பலனை கொடுக்கும். சனி பிரதோஷம் அப்படிங்கிறதால சனி பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களும் விலகும். அது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, அனைத்து சனி தோஷங்களும் வந்து குறையும். அதாவது சனி பகவானோட அருள் கிடைப்பதால நமக்கு வந்து அதுல இருந்து நம்ம முழுமையாக விடுபட முடியவில்லை என்றாலும் அதனுடைய தாக்கம் வந்து நிச்சயமாக குறையுங்க. அதே போல கடன் சுமை அகலும், திருமண தடை அகலும், குழந்தை பேருக்கான தடை இருக்குதா அது அகலும், தீயவை எல்லாம் நம்மை விட்டு அகலும். கணவர் குடிக்கிறாரா, தீய தொடர்புல இருக்கிறாரா, அது எல்லாம் வந்து மாறும். எந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, சிவபெருமானை இந்த காலத்துல வழிபாடு செய்யுங்க.
அதுல வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக காணலாம். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் கூடும். இத்தனை நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த நாள்ல நம்ம வீடுகள்ல செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு என்ன, அதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. தயவு செஞ்சு இந்த பதிவை அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த நாள்ல இந்த நேரத்துல நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது என்னால அடைக்கவே முடியாது, எனக்கு இந்த கடன் பிரச்சனையினால நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை, நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லை, என் குடும்பமே நிம்மதி இழந்து தவிக்கிறது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மணி நேரத்துல ஏத்தி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகுங்க. இன்றைய தினம் நாலரைல இருந்து ஆறு, அதாவது சனிக்கிழமை பிரதோஷ வேலை நாலரைல இருந்து ஆறு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்று மாலை ஐந்து டு ஆறு அப்படிங்கிறது அந்த ஒரு மணி நேரம் சுக்கிரஹோரை, சுகபோகங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு காலம் அந்த ஐந்து டு ஆறு. அந்த ஒரு மணி நேரத்துல இந்த அரச மர இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு யாருமே தவற விட்டுடாதீங்க. இன்று சனிக்கிழமை அப்படிங்கிறதால நீங்க அரச மரம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க பறிக்கலாம். இல்ல கீழே விழுந்த இலைகளாக இருந்தா கூட நீங்க எடுக்கலாம். இரண்டே இரண்டு இலைகளை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. வாரம் வாரம் இந்த யார் ஒருத்தவங்க சனிக்கிழமை அரச மர இலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய சொல்ல முடியாத தீர்க்கவே முடியாத கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். முழு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். நான் வந்து வழிபாடு செய்யறேன், என்னாலான முயற்சிகளையும் போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றி இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. தீபத்தை ஏற்றி நாம் உச்சரிக்க வேண்டிய மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம், அதையும் நம்ம வந்து உச்சரிக்கணும். அதை என்ன அப்படிங்கிறத நான் இப்ப விரிவா சொல்றேன். இந்த தீபம் ஏற்றும் போது நாம் அதில் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்ப்போம். இந்த இலை இப்ப இந்த ப பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்த கையோட உங்க வீட்டுக்கு அருகில் எங்க அரச மரம் இருந்தாலும் நீங்க இரண்டே இரண்டு இலைகளை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நாங்க வேலையில இருப்போம், அஞ்சு டு ஆறு எங்களால வீட்டுல இருக்க முடியாது, அப்ப நாங்க என்ன செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இரவு பனிரெண்டு மணிக்குள்ள பனிரெண்டு மணிக்குள்ளார நீங்க இதை ஏத்தலாங்க. இதை வந்து பகல் நேரத்துல மட்டும் இந்த இலையை எடுத்துருங்க, இரவு நேரத்துல போய் மரத்துல இருந்து பறிக்காதீங்க, அது நல்லது கிடையாது. இந்த இலையோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறோம். திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த இலைகளை வைத்து நீங்க தீபம் ஏற்றும் பொழுது இந்த அரச இலை வழிபாடு வந்து நமக்கு அரச வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்வதுண்டு. அரசாங்க வேலை கிடைக்கணும்னா நீங்க திங்கட்கிழமை தோறும் இந்த அரச இலை தீபத்தை ஏத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சனிக்கிழமை அன்று இந்த அரச இலை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இன்னைக்கு தவற விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த அரச மரம் அப்படிங்கிறது ஒரு தெய்வ விருட்சம், ராஜ விருட்சம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இந்த அரச மரத்தை சுற்றி வந்தாலே எவ்வளவு நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். குழந்தை பேறு கிடைக்காதவர்கள் கூட இந்த அரச மரத்தை சுற்றி வந்தால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். படிப்புல ரொம்ப மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த அரச மரத்தை சுற்றி வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா அந்த புத்தி கூர்மை, ஞாபக சக்தி எல்லாமே அவர்களுக்கு ஏற்படும். அதனால இரண்டு நல்ல நிலையில இருக்கக்கூடிய அரச மர இலையை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு இதை மாதிரி ஒரு தாம்பாளத்துல வச்சு நீங்க ரெண்டு அகல், அதாவது ஏற்கனவே நம்ம பயன்படுத்திய அகலா இருந்தாலும் பரவாயில்ல, அதை சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. இரண்டு திரிநூல் நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபத்தை நீங்க வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ ஏத்துங்க. இந்த நல்லெண்ணெயில நம்ம போட வேண்டியது மிக முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். இந்த அரச இலை பச்சை கற்பூர தீபம் அப்படிங்கிறது அளவில்லாத செல்வ செழிப்பை உங்களுக்கு அள்ளித்தரும். அதனால இன்று யாருமே தவற விட்டுடாதுங்க. இப்ப நம்ம தீபத்தை ஏத்திட்டு நம்ம உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்ப நம்ம ரொம்ப அழகா தீபத்தை ஏத்தியாச்சுங்க. என்னதான் சொல்லுங்க, நம்ம இத மாதிரி நல்லா சுத்தபத்தமா ஒரு பூஜை அறையில இந்த நேரத்துல இத மாதிரி தீபம் ஏத்தனாலே நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷம்தான். அதே போலவே நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இத மாதிரி ஒரு எண்ணம் தோன்றி இருக்குது? ஆஹ் வேண்டுதல் நிறைவேறது அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனா ஒரு இறைவனை வேண்டி இப்படி தீப வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு மனதுக்கு எத்தனை பேருக்கு நிம்மதியை தருகிறது அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம இதுல கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டுடுறோம். Five to six, five P M to six P M தான் பெஸ்ட் டைமு. அப்படி முடியாதவங்க நீங்க இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் நீங்க இதை செய்யலாங்க. இதை நீங்க ஏத்தி வச்சுட்டு உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரயே, ஓம் நமோ பகவதே ருத்ரயே, ஓம் நமோ பகவதே ருத்ரயே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை நீங்க உச்சரிக்கலாம். எனக்கு நேரம் இருக்குதுன்னா ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை கூட நீங்க உச்சரிக்கலாம். நீங்க கையில வந்து ஜபமாலை வச்சுக்கிட்டு அதை கவுண்டிங்க்கு வச்சுக்கலாம், அல்லது பூக்கள் வச்சுட்டு ஒவ்வொரு முறை நீங்க உச்சரிக்கும் போது பூக்களை வந்து நீங்க போடலாம். அர்ச்சனை மாதிரி பண்ணலாம். பதினோரு பூக்கள் அல்லது இருபத்தி ஏழு பூக்கள் அப்படிங்கிறத கவுண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயமாக நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுடைய மாபெரும் கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.